இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சூப்பர்மேன் பேனா வாங்கியிருக்கேங்க. இதை ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்க. இதுதான் நம்ம வாங்கின பேனா. பார்க்குறதுக்கு நார்மலாக தானே இருக்குது, ஆனால் ஆறு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து ஏழு சென்டிமீட்டருக்கு இருக்கிற மாதிரி ஒரு ஸ்கேல் இருக்கும். இதில் அளவு வந்து கரெக்டாக நோட் பண்ணுறதுக்குன்னா யூஸ்ஃபுல்லாக வந்து வச்சுக்கலாங்க. அதுக்கு கீழேயே வந்து இன்ச்சஸ் கணக்கில் ஒரு மூணு இன்ச்சு வரைக்கும் இருக்குங்க. இது வந்து பேக்கெட்டில் வச்சுருக்கிறனால வந்து திடீர்னு அளவு நோட் பண்ணுறதுக்குன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சென்டிமீட்டராக இருக்கட்டும், இன்ச்சஸாக இருக்கட்டும், டக்குன்னு வந்து நோட் பண்ணுறதுக்குன்னா நம்மளுக்கு வந்து அளவுக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. இதை வச்சு நோட் பண்ணி பார்த்தேன், கரெக்டாக இருக்குது. இது ஹெக்ஸகான் ஷேப்பில் இருக்கனால அந்த வச்சு வந்து கோடு வந்து போடுறதுக்கும் கரெக்டாக வந்து இருக்குங்க. அது போக லெவல் இருக்குங்க. இதை வச்சு வந்து நம்ம கரெக்டாக வந்து ஒரு இதில் வந்து சோத்தில் ஆணி அடிக்கிறதா இருக்கட்டும், கரெக்டாக லெவல் பார்க்குறதுக்குன்னா யூஸ்ஃபுல்லாக வந்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி பேனா இருக்கனால மேலே வந்து வச்சுட்டு இந்த மாதிரி கரெக்டான லெவலில் வந்து இருக்கிற மாதிரி வச்சுட்டு சமமாக வந்து கோடு வந்து போடுறதுக்குன்னா யூஸ்ஃபுல்லாக வந்து வச்சுக்கலாங்க. அதுக்கடுத்து முன்னாடி வந்து ஸ்டைலஸ் பென் இருக்குது. ஸோ இதை வச்சு வந்து மொபைலை வந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்குன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது சின்னதாக டிராயிங்காக இருக்கட்டும், இந்த மாதிரி மொபைலில் வந்து ஸ்க்ரால் பண்ணுறதா இருக்கட்டும், எதுக்குனாலும் யூஸ்ஃபுல்லாக வந்து வச்சுக்கலாம். இதை வச்சு யூஸ் பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருக்குங்க, நல்லாவும் இருக்குது. அது போக முன்னாடி வந்து அந்த மூடி மாதிரி இருக்கா, அதை கலட்டினோம் அப்படின்னா ஸ்க்ரூ டிரைவராக இருக்கும். முக்கியமாக நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி ப்ளஸ்ஸும் மைனஸும் இருக்குங்க. இதை வச்சு வந்து சின்ன சின்னதாக கலட்டுறதுக்குன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக நம்மளுக்கு இந்த ரெண்டு இது வந்து கண்டிப்பாக வந்து தேவைப்படும். இதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா கலட்டி மாட்டுறதுக்குனா வந்து வச்சுக்கலாம். இது வந்து பேக்கெட்லேயே வச்சிருக்கனால எங்கனாலும் திடீர்னு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி வந்து வச்சுக்கலாங்க. இதை வச்சு நான் டைட்டும் பண்ணி பார்த்தேன், லூஸும் பண்ணி பார்த்தேன், கரெக்டாக தான் இருந்துச்சு. அது போக வந்து இதை பேனாவும் யூஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக இதில் வந்து எழுதியும் பார்த்தேன், நல்லா தாங்க எழுதுது. ரீஃபில் வந்து நம்ம தேவைக்கேற்ற மாதிரி வந்து போட்டுக்கலாம். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்கள். இந்த பேனா வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா வியூ ப்ராடக்ட்டில் டேக் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.